அனைவருக்கும் வணக்கம். Annamalai அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறாரு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல நானோ எனது கட்சியோ ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய போவதில்லை. இவ்வளவு குறைந்த செலவுல தேர்தலை சந்திக்க முடியுமா அப்படின்றதுக்கு நாங்க எடுத்துக்காட்டா இருப்போம். இது ஒரு நல்ல துவக்கமா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த பகிரங்கமா வெளிப்படுத்துறாரு. இதோட அவர் நிறுத்தல, பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாம் பூத கண்ணாடி கொண்டு வரக்கூடிய நாற்பது நாட்களும் எங்களது நடவடிக்கையை கூர்ந்து கவனியுங்கள் அப்படின்னு ஒரு அறிக்கையை தெரியப்படுத்துறாரு. சரி, இவ்வளவு தூரம் இவர் பேசுறாரு, இது சரியான விஷயம் தானே அப்படின்னு யோசிச்சோம்னா இதுக்கு பல கட்சிகள் எதிர்வினை ஆற்றுறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்களும் இதே நிலைப்பாட்டுல தான் இருக்கார். பல வருஷமா அவருடைய பிரச்சாரங்கள்லையும் நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போவதில்லை அப்படின்றது சொன்னார். என்னப்பா வித்தியாசமா இந்த ரெண்டு பேர் மட்டும் ஓட்டுக்கு நாங்க பணம் கொடுக்க மாட்டோம் பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, மற்ற கட்சிகள்லாம் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? இதனுடைய பின்னணி என்ன, இதன் நிலவரம் என்ன, மற்ற கட்சிகள் இந்த விஷயத்தை எப்படி கையாளுறாங்க, இதற்கு எப்படி எதிர்வினை ஆட்டினாங்க அப்படின்றத நம்ம பவர் ஆன் சிவா சேனல்ல தெரிஞ்சுக்குவோம். வாங்க கண்டுக்குள்ள போலாம். அட, எலெக்ஷன் நெருங்கிருச்சுப்பா, பரவாயில்ல, செலவுக்கு நீ பிரச்சனை இருக்காது அப்படின்னு பாமர மக்கள்கள் வேடிக்கையா பேசுவது உண்டு. தேர்தலுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்றது முறை போல அப்படின்னு நினைக்கக்கூடிய பாமர மக்களும் இந்த நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இதுல யாரு எவ்வளவு கொடுக்குறா அப்படின்னு ஒரு விவாதமும் நடக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடாது, இது தப்பு அப்படின்றதுக்காக தான் அந்த தேர்தல் ஆணையம் பண வேட்டையில ஈடுபடுது. இந்த பண வேட்டையில அவங்க ஈடுபடுறாங்க. நான் வைத்திய செலவுக்காக பணத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் நாற்பத்தி ஏழாயிரம் தானே கொண்டு போறேன், ஐம்பதாயிரம் வரைக்கும் கொண்டு போலான்னு உங்க தேர்தல் ஆணையமே வெளியிட்டுச்சு, அப்புறம் ஏன் இதை பறிமுதல் பண்றீங்க அப்படின்னு ஒரு நண்பர் வீடியோல கதறிக்கிட்டு இருந்த காணொலியை பார்க்க வாய்ப்பு இருந்தா பார்த்திருப்பீங்க. இன்னும் எத்தனையோ பேர் நகை வியாபாரி, நான் வீட்டிலே நகை செஞ்சு விற்கக்கூடியவன், இதை நான் வீட்டுல செஞ்சு சேல்ஸுக்காக கொண்டு போறேன் அப்படின்ற நபர்கிட்ட அதை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. கார் வாங்குறதுக்காக விவசாயி தன் சொந்த பணத்தை எடுத்துட்டு போனதை பறிமுதல் பண்ணதையும் பார்த்திருப்பீங்க. பல பல கோடிகள் நம்மை போல் சாமானிய மக்களிடம் இருந்து இந்த அரசாங்கம் பறிமுதல் பண்ணுது. காரணம், ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லை, எவிடன்ஸ் இல்லை, நீங்க தேர்தல் டைம்ல பணம் கேரி பண்ணக்கூடாது அப்படின்னு. இந்த சூழல் சரிதான், அவங்க அவங்க கடமை தானே செய்யறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கூட, கடமை எல்லா இடத்துலயும் செஞ்சுட்டாங்கன்னா இந்த கேள்வியே வராது. இந்த எலெக்ஷனுக்கு ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போறது இல்லை அப்படின்னு. இதுக்கு எதிர்வினை ஆற்றார் எடப்பாடி பழனிசாமி. காசு கொடுக்காம இங்க டீ கூட கொடுக்க முடியாது அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில சொல்றாரு. அப்போ அவர் சொன்னது, இந்த ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன், கார்ல போறதுன்னா செலவாகும்ல, டீ குடிக்கணும்னா செலவாகும்ல, நடந்து போகணும்னா செலவாகும்ல அப்படின்றது அவருக்கு தெரியாதா? நீங்க வெளிப்படையா இதுக்கு எதிர்வினை மற்ற கட்சிகள் எப்படி ஆற்றணும்?
நீ மட்டும் என்னப்பா ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டா, அப்ப நாங்கெல்லாம் காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு இருக்கோமா அப்படின்னு திராவிட கட்சிகளோ அதிமுக கட்சிகளோ யாருமே இது வரைக்கும் பேட்டி கொடுக்கலையப்பா. அப்ப நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அப்போ இவங்க பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்ற சிந்தனையில தான் செயல்படுறாங்க அப்படின்றத நீங்க மனதார ஏத்துக்கிறீங்களா அப்படின்றது நம்மளுடைய கேள்வி. ஆனா ஆயிரம் சொல்லட்டுங்க, நாங்க கொடுக்கறது இல்ல வைக்கிறது இல்ல அப்படின்னா கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு இந்த காணொலி பார்க்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்தால் போதும். நம்ம மனசாட்சிக்கு நம்ம பேசுவோம். இதை நிரூபிக்க முடியுமா அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு இன்னும் சத்து வரல. நிரூபிக்கக்கூடிய மக்கள் ஏழ்மையில இருக்காங்க. சரி, இப்படியாவது நமக்கு பணம் கிடைக்குதே அப்படின்னு அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்கன்னா, இந்த மகாராஷ்டிரா தான் நம்ம காசு தர்றாரு, இவருக்கு தான் நம்ம ஓட்டு போடணும் அப்படின்ற மனநிலையில இருக்காங்க. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தான் மக்கள் மத்தியில விழிப்புணர்வு வருது. இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்குது, யாரு நம்மளை ஆளணும் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இதை நம் உரிமைப்படி நமக்கு பிடித்த விஷயங்கள் படி நம்ம தேர்வு பண்ணலாம். ஆனா அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நான் பணம் தர்றேன், பணத்தை வாங்கிட்டு எனக்கு ஓட்டை போட்டுரு அப்படின்னா நம்ம வாக்கை நம்ம விற்கிறோம் அப்படின்னா, இங்க பண தேவை இல்லாத மனிதன் இல்ல. மனிதன் அப்படின்னாலே அவனுக்கு பண தேவைகள் இருக்கு. அவனுடைய இயலாமையை பயன்படுத்தி நம்ம காசு கொடுத்தா எதை வேணாலும் சாதிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்துல தானே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரு. இல்லைன்னா அவர் வந்து காசு செலவு பண்ணாம டீ கூட குடிக்க முடியாது, நீ எல்லாம் எப்படி ஜெயிப்ப பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை தான் அந்த பேட்டி கொடுத்ததா நம்ம பாக்குறோம், நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். கிட்டத்தட்ட திமுக கட்சியினரும் அந்த விஷயத்தை அப்படிதான் அணுகுவாங்க. சரி சரி நல்லதா போச்சு, ரொம்ப சந்தோஷம், நீ ஓட்டு காசு கொடுக்கலையா, அப்ப நான் ஈஸியா ஜெயிச்சிருவோம்ப்பா அப்படின்ற மனநிலையில தான் இந்த கட்சிகள் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எதை காட்டுது அப்படின்னா ப்ரீவியஸ் ஹிஸ்டரியை தான் காட்டுது. அப்ப இந்த ப்ரீவியஸ் ஹிஸ்டரி அப்படின்றது இப்படிதான் இருந்தது, இதுக்கு நானும் சாட்சி இல்ல அப்படின்னா மறுக்க முடியாது. ஏன்னா வெளிப்படையா நம்மளால ப்ரூவ் பண்ண முடியல, வெளியில டிஸ்க்ளோஸ் பண்ண முடியல. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பணத்தை கொடுக்க போறவர் வந்து ஏதோ ஒரு வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்து தேடி வந்துலாம் நம்மகிட்ட கொடுக்க போறது இல்ல. நம் வாழக்கூடிய அதே பகுதியில நம்ம வீட்டுக்கு நாலு தெரு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி வந்து நம்மகிட்ட கொடுப்பாரு. இதை வாங்க மாட்டோம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இவன் பிரச்சனை பண்ணக்கூடிய நபரா இருக்கான், அவனை உத்து பாரு அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்லுவாங்க. இல்ல இதையும் மீறி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண போறோம்னா, என்னப்பா தாயா பிள்ளையா பழகிட்டு நீயே நமக்கு எதிராக இப்படி செயல்பட்டுட்டியே, நீ இந்த ஊர்ல இருக்கணுமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் வரும். இது எல்லாத்தையும் ஒரு சாமானியன், அதாவது நம்ம பணம் வாங்கக்கூடாது, நம்ம பணம் வாங்குவது குற்றம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சாமானிய மக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை இதுதானே ஆண்டாண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த விஷயத்திலிருந்து மாறுபடணும், நாமும் பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் புதிதா வரக்கூடிய ஒரு கட்சிக்கு வருது அப்படின்னா அவங்க என்ன பண்ண போறாங்க? அவங்க புதுசா ஒண்ணுமே பண்ண போறது இல்லை. இத்தனை ஆண்டுகளாக நம்மை ஆண்டு கொண்டிருந்த கட்சி என்னெல்லாம் பண்ணுச்சோ அதே தான் அவங்க பண்ணுவாங்க. அப்ப மாற்றம்ங்கிறது எந்த இடத்துல தொடங்கணும் அப்படின்னா இந்த ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, பணம் கொடுக்காத கட்சியிலே ஆதரிப்போம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்கன்னா மாற்றம் அங்க தொடங்கிடும். இன்றைய அரசியல் சூழல்ல நாம் தமிழர் கட்சியும் பாஜக கட்சியும் ஒரு கோட்டுல பயணிக்குது. கோட்டுல பயணிக்குது அப்படின்னா, நம்ம செலவு பண்ணி நம்ம கை காசை போட்டு கட்சி வளர்க்க வேண்டிய நிலை இல்லை. ஏன்னா இது வந்து வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. பாஜக கட்சியிலையும் சரி, நாம் தமிழர் கட்சியிலையும் சரி, பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்ற எண்ணத்துல அவங்க பிரச்சாரமும் இல்லை, அவங்களுடைய நடவடிக்கையும் இல்லை. இதுக்கு நேர் மாறா அங்க இருக்கக்கூடிய நபர்கள், மக்கள்கள் தங்களுடைய பணத்தை செலவு பண்ணி ஸ்பான்சர் பண்ணி அவங்க கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இதுக்கு ஆதரவும் கொடுக்குறாங்க, முன்னேற்றமும் அடைகிறாங்க நாளுக்கு நாள். இன்று தமிழகத்துல இருக்கக்கூடிய எழுச்சி, இந்த ரெண்டு கட்சியும் வெவ்வேறு ட்ராக்ல இருக்கு, வெவ்வேறு விதத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்களுக்குள்ள முரண்பாடு தான். எந்த வகையிலையுமே இவங்க கூட்டணி சேர போறதும் இல்லை, ஆதரிக்க போறதும் இல்லை. ஆனா நம்ம எந்த புள்ளியில இவங்க ரெண்டு பேரையும் ஒரு அணியில வைக்கிறோம் அப்படின்னா, இதுவரை தமிழகத்தை நேரடியா ஆட்சி செய்யாத இரு கட்சிகள், மாற்று அரசியலுக்கு வித்திட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சிகள். இந்த கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் என்னெல்லாம் நாங்க செய்வோம் அப்படின்றது உண்மையிலே மனதுக்கு திருப்தியா இருக்கு. இப்போ இவர் Annamalai அவர்கள் மேற்கோளும் ஒண்ணு காட்டுறாரு. இதுவரை சென்ற எலெக்ஷன்ல நாங்க கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையுமே நாங்க நிறைவேற்றிட்டோம், செக்லிஸ்ட் வச்சு டிக் பண்ணிக்கங்க, புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வாக்குறுதியும் வரும். இந்த ஒரு வார்த்தைய திமுக தரப்பினரையோ அதிமுக தரப்பினரோ வெளிப்படையா அறிவிப்பாங்களா? நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த தேர்தல் அறிக்கை இது, இதெல்லாம் நிறைவேற்றிட்டோம். இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாங்க கொடுத்த தேர்தல் அறிக்கை இது, இதெல்லாம் நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு இவங்களால சொல்ல முடியுமா? ஒண்ணுமே இல்லைங்க. ரூலே அதுதான், பணம் கொடுக்க கூடாது. இந்த கட்சிகள், அரசியல் நிர்வாகிகள் எல்லாம் பணத்தை கொடுத்து மக்களிடம் பேரம் பேசுவார்கள், பரிசு பொருட்களை கொடுத்து அவங்கள வந்து மென்டலா டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஆசை காட்டுவாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த தேர்தல் ஆணையம் பறக்கும் படை இந்த ரெய்டே நடக்குது. ஆனா ஆம்புலன்ஸ்ல பணம் போன செய்திகள் போன எலெக்ஷன்ல எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அரசியல் நிர்வாகிகள் நைட்டோட நைட்டா கையும் களவுமா பணத்தோட பிடிபட்ட சம்பவங்களையும் பார்த்திருக்கோம். இந்த தேர்தல் ஆணையம் பொதுமக்களுக்கு இடையூறு பண்றாங்க, இருந்தாலும் அந்த இடையூறுகளை நாம் ஏற்க தயார். ஏன் ஏற்க தயார் அப்படின்னா, ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா, ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்மளும் ஒத்துழைக்கணும், நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம நிச்சயமா ஒத்துழைப்பு கொடுப்போம். அவங்களுடைய தேர்தல் பணிகள், அவங்களுடைய கண்காணிப்பை தீவிரப்படுத்தட்டும். இதுக்கு நாங்க சிரமப்பட்டாலும் பரவாயில்ல. ஆனா இதே தீவிரத்தை இந்த திமுக கட்சியோ அதிமுக கட்சியோ இல்ல பிற கட்சிகளோ தேர்தல் களத்துல இந்த வாக்காளர்களின் மனநிலையை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க பாத்தீங்களா, அதையும் கண்டிச்சீங்க, தட்டி கேட்டீங்க அப்படின்னா உண்மையிலே உங்கள் பணி சிறக்க நாங்க மனசார வாழ்த்துறோம். அதாவது தேர்தலுக்கு பரிசு பொருளோ பணமோ கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலை, அது ரூல். அதை தான் நான் செய்வேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுவே இன்னைக்கு ஆச்சரியமா பார்க்கப்படுது. அப்படின்னா நம்ம நாடு எந்த நிலையில இருக்கு அப்படின்றத உங்க பார்வைக்கே விட்டுறேன். நண்பர்களே, நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தேர்தல் ஆணையத்தினால் நீங்க பர்சனலா ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கடந்திருக்கீங்க அப்படின்னா அதை இந்த காணொலியில கமெண்ட் செக்ஷன்ல பதிவேற்றம் பண்ணுங்க. இந்த கட்சிகள் உண்மையிலே தேர்தல் சமயத்துல பணம் கொடுத்துதான் இந்த வாக்குகளை இதுக்கு வரை வாங்குச்சா, இப்ப வாங்குமா? நாம் தமிழர் கட்சியும் பாஜக கட்சியும் தேர்தலுக்கு பணம் கொடுக்கிறது இல்லை அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த அறிவிப்புகள் எல்லாம் மேடையில தான் நடக்குதா இல்ல களத்திலையும் அது நடந்ததா அப்படின்றது உங்க வாயிலாக நம் நேயர்களுக்கு தெரியட்டும். காணொலியில கமெண்ட் செக்ஷன்ல பதிவேற்றம் பண்ணுங்க. இந்த கமெண்ட்டுகளை ஆராய்ந்து அடுத்த காணொலியில இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.